வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம், நமஸ்காரம்மா.
அம்மா, நீங்க ஆன்மாக்களை பத்தி தொடர்ந்து நிறைய தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமா ஆமா. ஆ ஆ
ஆன்மாக்களோட உங்களுடைய அனுபவம் நீங்க நேர்ல பார்த்திருக்கலாம், இல்ல உணர்ந்திருக்கலாம், இல்ல சில அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டிருக்கலாம்.
ஆ
இந்த மாதிரி உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் எங்களுக்காக பகிர்ந்துக்கோங்களேன்.
சரிம்மா. என்னுடைய அனுபவத்துல ஆன்மாக்கள் அனுபவம்னு சொன்னா நிறைய இருக்கு. அதுல என்னுடைய மனசு பாதிக்கத்தக்கன ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குமா.
ம்.
எப்படின்னா, நான் சிறு வயசுல படிச்ச பையன் வந்து அவன் பேர் மோகன் அப்படின்ட்டு, அவன் தான் இந்த இடம் கூட வாங்கி கொடுத்தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான்.
ஆமா ஆமா ஆமா, அவர் போட்டோ கூட நான் பார்த்திருக்கேன்.
அவன் சொல்ல கூட ஒரு மாதிரி இருக்கு இறந்ததுக்கு அப்புறம்.
ம்.
அவரு அந்த பையனை வந்து நான் சிறு வயசுலயே நான் எங்க ஊரை விட்டுட்டு நான் வந்து வடநாடெல்லாம் போயிட்டேன்.
ம்.
நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
அப்படி நான் திரும்பி வருங்காலத்துல நான் படிச்ச ஸ்கூல், அதாவது 5வது வரையும் படிச்ச ஸ்கூல் வந்து அடியோட உடஞ்சி நாசமா போச்சு.
ஆமா.
அந்த இடத்துல உடஞ்சி அந்த செட்டியாருங்கிறவங்க வாங்கி அந்த ராமேஸ்வரத்துல அந்த 5வது வரையும் படிச்ச ஸ்கூல் உடஞ்சி கிடக்கு.
ம். ம்.
ஆனா 6ல இருந்து 12 வரையும் இருக்க பெண்கள் மேல்நிலை பள்ளிங்கிற ஸ்கூலு இருக்காங்க.
ம்.
அந்த ஸ்கூல்ல ஒரு பழக்கம் என்னன்னா, அந்த பாத்ரூம் போற பகுதி, பெண்கள் போற பகுதியில பெண்கள் போவாங்க, அதுல மயக்கப்பட்டு கீழே விழுந்துருவாங்க.
ம். ஓ!
கீழே விழுந்துருவாங்க. அதை வந்து போய் அவங்க பேயெல்லாம் பிடிச்சிருச்சு அது சொல்லி கொஞ்ச நாள் சென்று இறந்துருவாங்க. அந்த ஸ்கூல்ல இது வந்து நான் படிச்ச ஸ்கூல்ல அது, அதாவது 5வது வரையும் படிச்சுட்டு அது சின்ன ஸ்கூல்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் பெண்கள் மேல்நிலை பள்ளிங்கிற ஸ்கூல் பேர் சொல்றேங்க, அங்க போயிடுவாங்க. அப்ப என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தி இருந்தா. அந்த
ம்.
ஃப்ரெண்டு வந்து நல்ல ஃப்ரெண்டு எனக்கு,
ம்.
பத்மான்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டு பேரு வந்து கூட.
ம். ம்.
அந்த ஃப்ரெண்டு ஒண்ணு இருந்துச்சு. அந்த ஃப்ரெண்டு என்ன படிச்சு பரீட்சையில பாஸ் பண்ணி நான் வந்து மேல போயிடுவேனோ அப்படிங்கிற மாதிரி அந்த இதுலயே என்னன்னா பாத்ரூம்ல என்ன வச்சு பூட்டிட்டு வந்துருச்சு.
ம். ஐயய்யோ! ஆ, ஆ.
பூட்டிட்டு வந்துருச்சு. அப்போ வந்து ஒரு பூட்டிட்டு வந்துட்டா அவ மறுபடியும் வந்து நல்ல உச்சி வெயில் இருக்கும். எல்லா ஸ்கூலு எல்லாம் இல்லாம இந்த 4 மணி 5 மணிக்கு மேல எல்லாம் எல்லாம் போயிருவாங்க. அந்த இது அங்கேயே வந்து டியூஷன்லாம் நடத்துவாங்க. ஆக 7 மணிக்குள்ள வந்து அந்த இடமே வந்து வாசமனம் எதுவுமே இருக்காது. ஒரு மாதிரி
ம்.
ஒரு மாதிரி விகாரமா இருக்கும். நான் அதை அனுபவிச்சிருக்கேன்.
ஓ!
ரொம்ப கொடூரமா இருக்கும். அந்த ஒரு மாதிரி ஜூம்னு ஒரு மாதிரி இருக்கும். அங்க சவுக்கு காடு வேற. இந்த சவுக்கு மரம் அடிச்சிச்சுன்னா பேய் கூப்புற மாதிரி ஜீ ஜூ ஜூன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த சவுக்கையோடைய அந்த ஒண்ணு ஒண்ணும் உரசுறது அதெல்லாம் ரொம்ப கொடூரமா கேட்கும்.
ம். சவுண்ட் வரும். ஆமா. ம்.
அப்ப வந்து பாத்ரூம்குள்ளேயே இருக்கேன் நான், வெளியே போக முடியல எனக்கு.
ம். ம்.
தாப்பா போட்டால வெளியவும் ஏறி குதிச்சு வர முடியாது.
ஆமா, ஆமா.
அப்படி ஏறி குதிச்சு வந்தா சின்ன ஒரு ஓட்டை, ஆனா பெரிய ஹைட் வந்து கீழே குதிக்கணும்.
ஓ!
நம்ம கீழே வந்து அந்த, அதாவது எப்படின்னா அங்க உள்ள பாத்ரூம்ல நம்ம ஜாயிண்ட் பாத்ரூம் இருக்காது, அந்த இது மாதிரி இருக்கும், தனித்தனியா இல்ல தொட்டி மாதிரி வச்சிருப்பாங்க அப்ப அந்த காலத்துல.
ம். தனித்தனியா. ம், ம்.
ஒரு மாதிரி இப்ப தொட்டி கட்டி உள்ளேயே அந்த பாத்ரூம் இதாகி ஃபுல்லா வந்துரும், அப்படி வச்சிருப்பாங்க.
ம். ம்.
அப்ப இந்த இவங்க வந்து என்னை வந்து கூப்பிட்டாங்க, வந்து திறந்துட்டு சாரிடி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுச்சு.
ம்.
அந்த கூட்டு போயிட்டு வீட்டுக்கு என்னை கூட்டு போச்சு.
ம்.
சந்தோஷமா எனக்கு வீட்டுக்கு கூட்டு போச்சு, என்னை மன்னிப்பு கேட்டுச்சு, எல்லாம் பண்ணுச்சு.
ம்.
ஆனா என்னை கூட்டிட்டு போன பொண்ணு, நாங்க முருங்கவாடியில இருக்கோம், அவங்க வந்து மண்டகேமுன்னு சொல்ற ஒரு இடத்துல இருக்காங்க.
ம். ம்.
மண்டகேமுன்னு அந்த பாலம் இருக்கு இல்லையா, அது கீழே. என்னை கூட்டு இவங்க போன பிள்ளை, இந்த பிள்ளை வண்டியில இது அடிபட்டு இறந்துருச்சு அந்த பொண்ணு.
ம், ம். ஓ!
அந்த பொண்ணு இறந்துருச்சு.
உங்கள கூட்டிட்டு போய் விட்ட பொண்ணு.
இறந்துருச்சு. அந்த பூட்டிட்டு போன பொண்ணு போயிட்டாங்க ஸ்கூல் விட்டு.
ஓ!
போனது அங்க இறந்துருச்சு.
சரி, சரி, சரி.
என்னை வந்து திறந்தது அந்த பொண்ணுதான் வந்து திறந்துச்சு. அதெல்லாம் என்னால வியக்கத்தக்கனது இப்பவும் நினைச்சாலும்.
ம், ம்.
திறந்தது அதான், சாரி சொன்னது அதுதான்.
ம்.
வீட்டுக்கு வீடு வரையும் எப்போதும் வீட்டுக்கு வரமாட்டா. வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் எனக்கு வந்து அப்ப சின்ன வயசுல நல்ல உயரமா ஆலமரத்துல அப்படி ஊஞ்சல் ஆடுவேன்.
ம். ம்.
காளியத்தா மரம்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
ரொம்ப உயரமா ஆடுவோம். எனக்கும் அந்த பொண்ணும் சேர்ந்து ஊஞ்சல்ல ஆடிட்டே இருப்போம்.
ம்.
இந்த பொண்ணு வந்து மண்டகத்துல இருக்கு, நாங்க இருக்கிறது முருங்கவாடி ஜெயலலிதா தேட்டருன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர்புறத்துல இருக்கோம்.
ம்.
இதுக்கு இடையில வந்து ஒரு 8 கிலோ 10 8 கிலோமீட்டர் 6 4 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் தூரம்.
ம், ம், ம்.
இந்த பொண்ணு நான் மறுநாள் ஸ்கூலுக்கு போறேன், யாரும் டீச்சரோ எதுவுமே சொல்லல எதுவும்.
ம்.
அது வந்து அப்போ வந்து பேப்பரோ மீடியாவோ எதுவுமே கிடையாது எங்களுக்கு.
ம், ம்.
ஆனா அந்த பொண்ணு வந்து சாயந்தரம் ஆனா பேசுவா, வீட்டுக்கு வருவா, எல்லாம் பண்ணுவா. அந்த பொண்ணு பேரை கூட நான் பச்சை குத்தி வச்சிருக்கேன்.
ஓ!
அப்ப 10 பைசா, 1 பைசா 2 பைசான்னு 10 பைசா குத்தி வச்சிருக்கேன்.
ம், ம்.
அப்ப அவ வந்து சொன்னா, என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி சொன்னா.
ம்.
நான் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்படி சொல்லும் போது நான் விடிய கருக்குல ஒரு நாள் எந்திரிச்சு, நான் ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு சுடுகாட்டுக்கே போயிட்டேன். வீட்டுக்கு போறேன்ட்டு சுடுகாட்டுக்கு போயிட்டேன்.
ம். ம்.
திரும்பி வர தெரியாமே சுடுகாட்டுலயே அங்கேயே படுத்து இருந்துட்டு மறுநாள் விடிஞ்ச பிறகு ஒரு 10 மணி போல 8 மணி போல பளபளன்னு விடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வீட்டுக்கு வந்தேன்.
ம். ம்.
அப்ப எங்க அம்மா வந்து அப்பவும் சரி இப்பவும் சரி சூடுவாது தெரியாது. 16 பிள்ளைங்க எங்க அம்மாவுக்கு. எந்த பிள்ளைக்கு ட்ரெஸ் போடணும் எதுனா நாங்க ஒரு ட்ரெஸ் தூக்கி ஒரு ட்ரெஸ் போடுவோம், தலை சீவ மாட்டோம், ஒன்றும் சீவ மாட்டோம்.
ம், ம்.
பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதெல்லாம் ஒருத்தவங்க ஒரு நோட்டு புக்கை கிழிச்சு நாளா அதுல தச்சு இதை கொடுத்துரும். கணக்குக்கு அதே வச்சுக்கிருவோம்.
ம்.
வரலாறு, புவியியல், அறிவியல், அப்படின்னு சொல்லி 6 வகையான பாடங்கள் இருக்கும்.
ம்.
அதுலயே எழுதி எழுதி வச்சுக்குவோம்.
ம், ம்.
அந்த ஒரு சில இது அந்த இதெல்லாம் எங்களுக்கு வந்து இது மெச்சூர்ட் அது கிடையாது.
ம்.
அப்போ உப்புமாவும் பல்பொடியும் போடுவாங்க, சாப்பிடுவான்.
ம், ம், ம்.
இந்த பொண்ணு என்கிட்ட பேசிட்டு தான் இருந்தா. ஆனா அவ ஒரு நாள் வந்து என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லுவோம். அவ சரின்னு சொல்லிட்டு அவ வீட்டுக்கு நான் போனேன் தேடி.
ம்.
அவ வீட்டுக்கு தேடி போயின பிறகுதான் தெரிஞ்சா அவ வீட்டுல, அவங்க வீட்டுல வந்து அவ இறந்திருக்கா வண்டியில அடிபட்டு.
ஓ! ஆனா அது வரைக்குமே அவங்க இறந்தது உங்களுக்கு தெரியல. பட் உங்க கூடயே இருந்திருக்காங்க.
என் கூடயே வந்திருந்தா இது பண்ண. அவ நினைச்ச மாதிரியே நான் அந்த வருஷம் ஃபெயிலாவும் ஆயிட்டேன்.
ஓ!
அவ ஃபெயில் ஆகணும் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணா, அவ கூட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபெயிலாவும் ஆயிட்டா.
ம், ம், ம்.
ஆனதுக்கு அப்புறம் பயம் வந்துடுச்சு எனக்கு. அப்போ ரொம்ப பயப்படுவேன் ஆன்மாக்களுக்குலாம். சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த சமயத்துல பயப்படுவேன் ரொம்ப.
ம்.
பயந்து போயிட்டு அந்த நேரம் தான் நான் வயசுக்கு வந்து ஆடி மாசம் அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை 12 மணிக்கு வயசுக்கு வந்திருக்கேன் நான்.
ம், ம். ம். ம்.
அப்ப வயசுக்கு வந்து கூட சுடுகாட்டுல இருந்த சாப்பாடைத்தான் நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ம்.
சுடுகாட்டுல இருக்க சாப்பாடுனா இறந்து போயிட்டா அங்கெல்லாம் வந்து இப்பதானே நிறைய பேர் எரிக்கிறதுக்கு எரிக்கிறாங்க. அப்பெல்லாம் எரிக்க மாட்டாங்க. தலைப்புல ஒன்னதான் எரிப்பாங்க, மத்த எல்லாரையும் பிதைக்கதான் செய்வாங்க.
ம், ம். ம், ம், ம்.
அதே மாதிரி தலைப்பிள்ளை ஏன் எரிப்பாங்கன்னா, அந்த அப்ப வந்து குடுகுடுக்காரவங்க நைட்ல அந்த சமாதியில வந்து அவங்க தலைப்பிள்ளையோடைய மை பண்ணுவாங்க, மண்டை ஓடு எடுப்பாங்கங்கிறதுக்காக எரிப்பாங்க.
ஓ!
இதுதான் உண்மையான ரீசன். அப்போ எனக்கு நல்ல விவரம் தெரியும்.
ம், ம். ம்.
அதுக்கு அப்ப இந்த படையல் போறதுன்னா அந்த கண்ணாப்தான் வைக்க மாட்டாங்க. நல்லா பெரிய இலை விரிச்சு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் உள்ள வந்து வச்சிருவாங்க.
ம்.
எல்லாமே வைப்பாங்க. கறி, மீன், முட்டை, முறுக்கு, மிச்சரு, என்னென்ன சாப்பிட்றோமோ பெரிய நாள் ஒரு தலைமாட்டுல இருந்து கால் மாட்டு வரை இலைய போட்டு வச்சிருவாங்க.
ம். ம்.
பத்தா குறைக்கு காசு வைப்பாங்க. எப்படின்னா 10 பைசா, 5 பைசா, 3 பைசா, 2 பைசா, இதை இப்படி இவ்வளவு கொத்தா அள்ளி வைப்பாங்க.
ம்.
நான் போய் அந்த சாப்பாடை பூரா எடுத்துக்கிட்டு காசையும் எடுத்துட்டு வந்துருவேன். அது நல்லா தின்பேன் நானும்.
ம்.
ஏன்னா எங்க அப்ப ரொம்ப கஷ்டம்.
ம்.
நான் அதிகமா சுடுகாட்டு சாப்பாடு சாப்பிட்டு தான் அந்த கழிச்சு போடுறவங்க, தேங்காய் தலை சுத்தி போறவங்க, கடற்கரையில நாங்க ஓடி போய் அதை எடுத்துட்டு வந்து நாங்க எல்லாரும் உடைச்சி அதை எடுத்து சாப்பிடுவோம்.
ம்.
இந்த மாதிரி எல்லாம் செய்வோம். இது எனக்கிட்ட அப்பவே ஆன்மாக்கள் வந்து பழகுனதுல எனக்கு அதுக்கப்புறம் வந்து இப்ப சிங்கப்பூர்ல பத்மான்னு சொல்லி ஒருத்தவங்க வந்தாங்க.
ம், ம்.
அவங்களும் என்னுடைய டேட் ஆஃப் பர்த் அவங்க இது நிறைய உதவி பண்ணியிருக்காங்க.
ம்.
நான் போத்திக்கிற போர்வையில இருந்து சாப்பிட்றதுல இருந்து பேஸ்ட் பிரஷ் என்ன வேணுமுனாலும் அங்க அனுப்பிச்சு விடுவாங்க.
ம். ம்.
எனக்கு மொத மொத பிறந்த நாளைக்கு வந்து ஒரு வண்டி வந்து கிஃப்ட் பண்ணாங்க, 2 வீலரு.
ஓ!
அவங்க டேட் ஆஃப் பர்த்தையும் என்னுடைய டேட் ஆஃப் பர்த்தும் போட்டு.
ம்.
இப்ப அவ என்னுடைய பத்மா அந்த ஃபர்ஸ்ட் அந்த பத்மா நினைச்சிட்டே அவங்ககிட்ட ரொம்ப பழகிட்டு இருக்கேன்.
ஓ! ம்.
எந்த அந்த பத்மா மாதிரியே இவங்களும் இப்ப ரொம்ப தூரம் விலகி போயிட்டாங்க. நானும் வேலையிட்டு விலகி போயிட்டு இருக்கேன். ஆனாலும் என் மனசுல அவங்க இருக்காங்க. அந்த பத்மாவை என்னால மறக்க முடியல.
ம்.
என் வழியில இறந்து போன பத்மா ஒண்ணு வந்துச்சு.
ம்.
இப்ப வந்து சிங்கப்பூர்ல ஒரு பத்மா ஒண்ணு வந்தாங்க.
ம்.
இந்த ஆன்மாக்களுடைய நிகழ்வுல உண்மையா நடந்த விஷயம் இது. யார் சொன்னாலும் நம்பவே மாட்டாங்க. தச்சுரூபமா நடந்தது. நானும் போய் கேட்டு பார்த்தேன். இந்த நம்ம பாத்ரூம்ல இருந்து கூட்டிட்டு வந்தது, அந்த பொண்ணு இறந்த டேட்டு டைம் எல்லாம் வச்சு பாக்குறேன். இதுக்கும் அதுக்கும் முரண்பாடே இல்லை. அது எப்பவே நம்ம இறந்தப்பவே அது என்ன கூட்டு வந்திருக்கு.
ஓ!
அப்பவே அந்த பொண்ணு இறந்துருக்கு. அங்க அந்த இறந்து வந்து கூட்டு வந்திருக்கு.
ஓ!
அப்பவே அது இறந்துருக்கு.
ம். ம்.
ஆனா என் கூட எப்படியும் ஒரு வாரம் என் கூட வந்துச்சு. எங்க நாங்க ரெண்டு பேரும் சுடுகாட்டுக்கு போவோம். ஆனா அந்த பொண்ணு என் கூட வரும்போது பேய் பிசாசுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். நல்லா தைரியமா இருப்பேன்.
ம்.
அதுதான் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட கொடுக்கும் வைக்கும்.
ம்.
ரெண்டு பேரும் நல்லா சுத்துவோம்.
ம்.
ஆனா அந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் ரொம்ப சீரியஸ் ஆனேன்.
ம். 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 ம்.
அப்பதான் எங்க அப்பா வந்து எனக்கு ரத்தம் கொடுத்தாரு.
ம்.
ரத்த ரத்தமா கக்குவேன் நானும்.
ஐயோ! ம். ம்.
அப்ப கொண்டு போய் பெரிய ஹாஸ்பிட்டல்ல, ராம்நாடு பெரிய ஹாஸ்பிட்டல்ல கொண்டாந்து சேர்த்தாங்க. எங்க ராமேஸ்வரத்துல பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ராம்நாடு பெரிய ஹாஸ்பிட்டல்ல கொண்டாந்து சேர்த்தாங்க.
ம். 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 ம்.
அப்ப தானா ஆனா மாத்திரை தான் கொடுப்பாங்க. ஆனா என்ன மாத்திரை கொடுத்தாலும் எந்த மாதிரி நோயா இருந்தாலும் குணமாகுங்க, அவ்வளவு நல்ல குணமாகும். அப்ப வந்து எங்க அப்பாவுடைய ரத்தத்தை எனக்கு ஏற்றிதான் என்னை உயிர் காப்பாத்தினாரு.
ஓ!
அதனாலயே என்னமோ எங்க அப்பாவுக்குள்ள அந்த சுகர் எனக்கு வந்துச்சு.
ம்.
அப்படின்னு இந்த தவத்தினால நான் அதெல்லாம் தடுத்துட்டு இருக்கேன். என் லைஃப்ல நடந்ததை நீங்க கேக்குறீங்கிறதுக்காக சொன்னேன்.
ம்.
நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள் என்னோட லைஃப்ல நடந்திருக்கு. அது இல்லாம இதுல ஸ்ரீலங்காவுல ரொம்ப தச்சுரூபமா நடந்துச்சு. மொத மொத என் தங்கச்சி இறந்ததுக்கு அப்புறம் அடுத்தது ஃப்ரெண்டு ரீதியா இந்த பத்மானுங்கிற பொண்ணுதான் என் கூட நிறைய நாள் வந்து சுத்திட்டு இருந்துச்சு.
ம்.
இப்பவும் அப்பப்ப அடிக்கடி வந்துச்சுன்னா எனக்கு அந்த பொண்ணு வந்துச்சுன்னா அந்த பொண்ணு இறந்ததாகவோ வச்சதாகவோ எதுவுமே தெரியாது.
ம்.
நல்லா பேச மட்டும். ஆனா போன பிறகு ஞாபகத்தை தரும்.
ம். ஓ!
அந்த ஒரு ஒரு நிகழ்ச்சி அனுபவங்கள் நிறைய இருக்கு.
அனுபவம் இருக்கு உங்களுக்கு.
இது மாதிரி நிறைய பேருக்கு இதே மாதிரி நிறைய பேருக்கு சொந்த அனுபவங்கள் நிறைய இருக்கு.
கூடவே கூட பயணிச்சிருக்கீங்க.
ஆனா அதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க மக்கள்.
ம்.
சொன்னாலும் அது அவ்வளவு இதா இருக்காது. அதாவது அந்தந்த இடத்துல இருந்து அனுபவிச்சு பார்த்தாதான் அவங்களுக்கு வயிற்று வலியோ பசியோ துன்பமோ அவங்கவுங்களுக்கு வந்தாதான் அவங்கவுங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
இன்பத்தையும் யாருக்கும் பகிர்ந்துக்கிற முடியாது, துன்பத்தையும் யாருக்கும் பகிர்ந்துக்கிற முடியாது. அதே மாதிரி தனக்கு வரக்கூடிய நோயா இருக்கட்டும், வயிற்று பிள்ளைக்காரியுடைய வலியா இருக்கட்டும், அவங்கவுங்க மாத்திரம் தான் அனுபவிக்க முடியும்.
ம்.
அது மாதிரிதான் இந்த ஆன்மாக்கள் தொடர்பும்.
ஆமா. ம்.
அதையும் அவங்கவுங்க சொந்தமா அனுபவிச்சு பார்த்தாதான் அதோடைய அருமை பெருமை தெரியும். ஆனா அந்த பொண்ணு என் மேல நிறைய பாசம் வச்சிருக்கு அப்படிங்கிறத, ஒருவேளை அந்த பொண்ணு அடிபட்டு இருக்கும் போது சாகும்போது கூட்டிட்டு வந்துட்டேமேங்கிற குற்ற உணர்வு இருந்திருக்கும்.
நிச்சயமா. ம். ம்.
அதனால அது எனக்கிட்ட வந்துருச்சு.
ஓ! ஆமா, நிச்சயமா.
நம்ம பாத்ரூம்ல வச்சு கூட்டிட்டு வந்துட்டோமே அப்படின்னு.
அவங்க ஏதோ ஒரு ஆதங்கத்துல பூட்டிட்டாங்க. அதுக்கப்புறமா யோசிச்சிருந்திருப்பாங்க.
அது அந்த அதனால அந்த பொண்ணு தொடர்ந்து அவங்க நான் போய் கேட்டேன், அவங்க வீட்டுக்கே வரலையாம். கனவுல வர்றதோ நனவுல வரலையோ எதுவுமே அவங்க விலகு படையல் போடுவாங்க, வைப்பாங்க, பாசமா இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு போவாது, என்கிட்டதான் வரும்.
ம்.
இப்போ ஒரு காரியம் எதுவும் செய்யணும்னா நான் கூப்பிடுவேன் பத்மான்னு சொல்லி.
ஓ!
இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது கூட அது கேட்கும்.
ம்.
அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு ஆன்மாக்களுடைய தொடர்புல இருக்கு.
ஓ! கண்டிப்பா, கண்டிப்பா. உங்களுடைய அனுபவம் ஒரு நல்ல அனுபவத்தை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிகள்மா.
நன்றி, நன்றிம்மா. வணக்கம். வாழ்க வளமுடன்.